வழக்கு பார்க்கலாம். இந்த வழக்கு இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று இயல்பு வழக்கு, இன்னொன்று தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க. இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்பாங்க. ரொம்ப ஈஸியான டாபிக் தான். இலக்கணம் உடையதுன்னா ஹெட்டிங்லேயே கொடுத்துட்டாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அது இலக்கண முறைப்படி நல்லா இருக்கு. அப்போ இதுலேருந்து கேள்வியும் பெருசாக கேட்கறது இல்லை. அடுத்து இலக்கண போலி. போலினாலே அது ஒரிஜினலாக இல்லைங்கிற மாதிரி இருக்கா? ஸோ அவ்வளோதான். இதில் என்ன சொல்றாங்கன்னா, இலக்கண போலினா இலக்கண முறைப்படி அமையல இருந்தாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதுதான் இலக்கண போலி. இலக்கண முறைப்படி அமையாவிடினும், இந்த லைன் ரொம்ப முக்கியம், இலக்கண முறைப்படி அமையாவிடினும் இலக்கண முறையது போலவே ஏற்றுக்கொள்ளப்படுவதுதான் போலி. புரிஞ்சுதா? சரி, அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ ஒரு இல்லம் இருக்கு, இல்லத்தோட முன்ன என்ன சொல்லணும்? இல் முன்னுன்னு சொல்லணும். அப்படி சொல்லாம முன்றில்னு நம்ம அழைக்கிறோம். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவ்வளவுதான். இலக்கண முறைப்படி அமையல இருந்தாலும் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அதுதான் இலக்கண போலி. இதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, இதுல இருந்தே கேள்வி கேட்குறாங்க. நுனிக்கிளை, ஒரு மரம் இருக்கு, மரத்தோட கிளை இருக்கு, கிளையோட நுனி இருக்கு. அப்ப சொல்லணும் என்ன சொல்லணும்? கிளை நுனின்னு சொல்லணும். நான் அப்படி சொல்லல, நுனிக்கிளைன்னு சொல்றேன். இதனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதுவும் இலக்கண போலி தான். இல்லாம உங்க ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்க எக்ஸாம்பிள் ரொம்ப முக்கியம், இதை பார்த்துக்குங்க. புறநகர், இப்ப நகருக்கு புறமா இருக்கனால நகர்ப்புற பேருந்து நிலையமா சொல்றோம், சொல்லல, புறநகர் பேருந்து நிலையம் சொல்றோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அதனாலதான் நம்ம புறநகர் பேருந்து நிலையம் கூட வச்சிருக்கோம். அப்ப புறநகருங்கிறதும் இலக்கண போலி தான். கால்வாய், வாய்க்கால்னு சொல்லணும், நம்ம கால்வாய்ன்னு சொல்றோம், இதுவும் இலக்கண போலி தான். சதைன்னு சொல்லாம தசைன்னு சொல்றோம், இதுவும் இலக்கண போலி. கடைக்கண்ங்கிறதும் இலக்கண போலி. இந்த எக்ஸாம்பிள் இருந்து அப்படியே எடுத்து கூட கேள்வி கேட்கலாம். இப்ப இதுல என்ன நடக்குது? ஏதாவது எழுத்த மாத்திரமா, ஏதாவது எழுத்த புதுசா கொண்டு வந்து சேர்க்கிறோமா? இல்ல, ரெண்டு இருக்கு, அந்த ஒரு மொழி எடுத்து இங்கிட்டு போறோம், இன்னொரு மொழி எடுத்து இங்கிட்டு போறோம். ஸோ அப்ப மாற்று வேலை தான் நடக்குங்கிறனால இதுக்கு இன்னொரு பேர் என்ன இருக்கு? முன்னாடி இருக்கிறத பின்னாடியும், பின்னாடி இருக்கிறத முன்னாடியும் பண்றோம். அப்ப முன் பின்னாக தொக்க போலின்னு இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு. இலக்கண போலிக்கு முன் பின்னாக தொக்க போலிங்கிற இன்னொரு பேரும் இருக்கு. இது இல்லாம இது தெரிந்து கொள்ளும் பாக்ஸ்ல கொடுத்ததும் ரொம்ப முக்கியம். முன்னாடி பார்த்ததான் இந்த முன்றில் இல் முன் மாதிரி தான். வாய் இல், இல்லத்தோட வாயில இல் வாய்ன்னு சொல்லணும். அப்படி சொல்லாம வாயில்னு மாத்தி சொல்றோம், அது இலக்கண போலி. இதே வாயில வாசல்னு சொல்லிட்டோம்னா இது மருவு. அடுத்து மருவு பார்க்க போறோம். மருவுனா என்ன? எல்லா சொற்களையும் எல்லா இடங்களையும் முழுமையாக விடயத்தில் பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா சொல்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, இல்ல ஷார்ட்டா பேசணுங்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம், தஞ்சாவூர்னு இருக்கு, அதை லென்த்தா சொல்லாம தஞ்சைன்னு அழைக்கிறோம். இது இல்லாம திருநெல்வேலின்னு இருக்கு, அதை நெல்லைன்னு சொல்றோம். ஸோ அப்ப பெருசா சொல்லாம அதை கொஞ்சம் குறைச்சு சொல்றதா மருவு. அதுக்கும் சென்டென்ஸ் கொடுத்து கேள்வி கேட்கலாம். என்ன கேள்வினா, இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் தான் மருவு. சண்டை போட்டு பிறண்டுக்கிறோம் அதுன்னு சொல்ல பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிறழ்ந்து சிதைந்து அப்படியே இருக்காது. இதே இலக்கண போலியில் என்ன சொன்னோம், முன்னாடி இருக்கிறத பின்னாடி, பின்னாடி இருக்கிற முன்னாடி, இந்த மாதிரி சொன்னோம். இங்கே அப்படி இருக்காது. ஒரு வார்த்தை கொடுத்துருக்கேன், அந்த வார்த்தையில் என்ன நடக்கும், பிறழ்ந்து சிதைந்து இந்த மாதிரி நிறைய செயல் நடக்கும். அதனால இதை மருவுன்னு சொல்றோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு என்ன, கோவைன்னு கொடுத்துருக்காங்க, இது மருவு தானா? ஆமா. ஏன்? கோயமுத்தூர்னு பெருசா இருக்கிறத அது பிறழ்ந்து சிதைந்து கோவையா சுருங்கிருச்சு. குடந்தைனா எந்த ஊரு? கும்பகோணம்னு சொல்ற ஊரை நம்ம குடந்தைன்னு ஷார்ட்டா குறிப்பிடுறோம். எந்தை, எந்தைனா என்ன? என் தந்தை.
குறுந்தொகையில் ஒரு பாட்டு கூட சொல்லிப்பாங்க, யாயும் நியாயும் யாராகிறோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர்னு ஒரு சினிமா பாட்டு கூட இருக்கும். அது குறுந்தொகை பாடல் தான். அந்த பாட்டுல யாயும் நியாயும் எந்தையும் நுந்தையும்லாம் என்ன சொல்றாங்க? என் தந்தை, என் தாய், உன் தந்தை, உன் தாய். லென்த்தா சொல்லாம ஷார்ட்டா சுருக்கி சொல்றாங்க. அதுவும் மருவுல தான் வருது. அப்ப எந்தைனா எம் தந்தைங்கிறதுக்கான மருவு தான் எந்தை. போது, போதுனா என்ன? பொழுதுன்னு சொல்லணும். அதை நம்ம அப்படி சொல்லாம போதுன்னு பிறழ்ந்து சிதைந்து வழங்குறோம். சோநாடு, சோழ நாடுங்கிறத சோநாடுன்னு சொல்றோம். இதுலயும் இந்த எக்ஸாம்பிளவே எடுத்து கேள்வியா கேட்கலாம். அடுத்து தகுதி வழக்குன்னு சொல்றோம். இந்த தகுதி வழக்குல ஏதேனும் ஒரு காரணத்தினால், ஒண்ணும் இல்லை, தகுதி வழக்குனா ஹெட்டிங்லேயே கொடுத்துட்டாங்க, தகுதி கருதி பேசுறதான். அதையும் மூணு வகையா பிரிச்சிருக்காங்க. இடக்கர் அடக்கல், மங்களம், குழுவுக்குறி. இடக்கர் அடக்கல், நம்ம கில்லி படத்துல கூட விஜய் சொல்லுவார், ஆதிவாசி கொஞ்சம் அடக்கி வாசிம்பாரா, அதுதான் இடத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது தான் இடக்கர் அடக்கல். உதாரணத்துக்கு இப்போ நானே கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன், என் ஃப்ரெண்ட் நீங்க உட்காந்து கவனிச்சிட்டு இருக்கீங்க, நான் எடுக்கிறது உங்களுக்கு புரியல. இப்போ என்ன மாமே புரியல மாமே, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு, இது நல்லா இருக்கா கேட்கறதுக்கு? மற்றவங்க கேட்கும்போது மூஞ்சி சுளிக்கிற மாதிரி இருக்கா? சரி நான் சொல்றேன், என்ன மச்சான் புரியலையா உனக்கு, இது இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாக சொல்றேன், இதுவும் கேட்கறதுக்கு நல்லா இருக்கா? நல்லா இல்லை. அப்ப இந்த இடத்துக்கு தகுந்த தகுதியா நான் இருக்கணும். அப்ப இதுதான் இடத்துக்கு தகுந்த மாதிரி அடக்கி வாசிக்கிறது இடக்கர் அடக்கல். 4 பேர் முன்னாடி பேசினா கொஞ்சம் சங்கடமா இருக்கு. நம்ம வீட்டில் ஒரு மாதிரி பேசுவோம், ஆனா இதே ஒரு 10 பேர் இருக்க இடத்துல போனோம்னா நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். அதுதான் இடக்கர் அடக்கல். எக்ஸாம்பிள் இங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. கால் கழுவி வந்தான், குழந்தை வெளியே போய்விட்டது, ஒன்றுக்கு போய் வந்தேன். இதெல்லாமே இடத்துக்கு தகுந்த மாதிரி அடக்கி வாசிக்கணும். நம்ம வீட்டில் பேசுற மாதிரியே எல்லா இடத்துலையும் பேசிடக்கூடாதுங்கிறதான் இதை சொல்லியிருக்காங்க. அடுத்து மங்களம். செத்தார் என்பது மங்களம் இல்லாத சொல். மங்களம்னா என்னன்னா அமங்கலமான ஒரு சொல்ல சொன்னா கேட்கறதுக்கு கஷ்டமா இருக்கு. அதனால அமங்கலமான சொல்ல நீக்கிருங்க. அமங்கலமான செயல் நடந்துருச்சு, ஆனா அதை சொல்லாதீங்க. அதுக்கு பதிலாக ஒரு மங்களமான வார்த்தையை போட்டு சொல்லுங்க, கொஞ்சம் மனசு ஆறுதலா வச்சு இருக்குங்கிறதா இந்த மங்களம். செத்தாருன்னு சொன்னா நல்லா இருக்கா? கேட்கறதுக்கே ஒரு மாதிரி அவசகுணமா இருக்கு. அதனால துஞ்சினாருன்னு சொல்லுங்க, கேட்கற கொஞ்சம் மங்களமா இருக்கு. அப்ப அமங்கலமான சொல்லையும் நீக்கி மங்களமா சொல்றதுதான் மங்களம்ங்கிற ஒரு ஹெட்டிங்கை கொடுத்து வச்சுட்டாங்க. இதுல இக்காலத்தில் இயற்கை எழுதினாரும் குறிப்பிடுறோம் நம்ம. செத்தாருன்னு சொன்னா நல்லா இல்ல, இயற்கை எழுதினார், துஞ்சினார், துஞ்சினார்னா தூங்கிட்டு இருக்காரு, இந்த மாதிரிலாம் குறிப்பிட்டா இது ஒரு மங்களமா இருக்கு. அமங்கலமான சொல்ல நீக்கி மங்களமா சொல்லிட்டோம். எடுத்துக்காட்டு பாருங்க. ஓலை திருமுகம், கருப்பாடு வெள்ளாடு, விளக்கை அணை, விளக்கை குளிரவை, சுடுகாடு நன்காடு. இதுல விளக்கை அணையவைனா விளக்கை அணைனா அவசகுணமா இருக்கு, அதனால விளக்க கொஞ்சம் குளிரவைன்னு சொன்னா நல்லா இருக்கு, மங்களமான சொல்லுங்கிறது ஏற்கனவே படிச்சிருப்போம். இந்த மூணுமே நமக்கு புதுசா இருக்கு. இதுல கருப்பாடுனா என்ன சொல்றாங்க? வெள்ளாடு. அப்ப கருப்பாடு ஒண்ணு இருக்கு, அதை போய் நம்ம என்ன சொல்லணும்? கருப்பாடுன்னு சொல்லிடக்கூடாது, சொன்னா அது அவசகுணம். அப்ப வெள்ளாடுன்னு சொல்லணும். எதுக்காக? 1.5 மார்க்குக்காக, வேற வழி இல்லை, சொல்லிதான் ஆகணும். அடுத்து ஓலை திருமுகம்.
இது என்ன மீனிங்னு எனக்கு தெரியல. நான் எப்படி ஞாபகம் வச்சிருக்கேன்னா, ஓலைனா இப்போ நம்ம ஊர் சைடெல்லாம் பேசுவோம், இவங்ககிட்ட இருந்து ஒரு ஓலை வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஓலை வந்துச்சுனாலே கொஞ்சம் நெகட்டிவான ஒரு விஷயம். இதே அவன் நேரில் வந்து சொன்னானா அவன் மூஞ்சி பார்த்தோம்னா கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கு. ஸோ அப்போ ஓலைனா நெகட்டிவாக இருக்கு, திருமுகத்தை காமிச்சு பேசினானா பாசிட்டிவாக இருக்குன்னு நான் ஞாபகம் வச்சிருக்கேன். இதுக்கு உண்மையான அர்த்தம் அதுவான்னு எனக்கு தெரியல. சுடுகாடு, நன்காடு. சுடுகாடுனா நம்ம இதுக்கான மங்கள சொல் என்னன்னா டக்குன்னு நம்ம இடுகாடுன்னு போட்டுறக்கூடாது. சுடுகாடுனா நன்காடு. அடுத்து குழுவுக்குறி. குழுவுக்குறினா ஒன்றும் கிடையாது, ஒரு டீமுக்கு மட்டும் தெரிகிற ஒரு கோடுவேடு வச்சு பேசுறதான் குழுவுக்குறி. இதுல இப்போ நம்ம பார்த்துருப்போம், சொல்லி செயல்படைனா டீல ஈ விழுந்தா சொல்லி செயல்படைன்னு பார்த்துருப்போம். ஓமை உருவத்துக்கு ஒரிஜினல் டூப்ளிகேட்னு பிரிக்கலாம்னு பார்த்துருப்போம். இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதை பார்த்துருந்தோம்னா தெரியும், இல்லைன்னா தெரியாதா? ஸோ அவ்வளோதான், ஒரு டீமுக்கு மட்டும் தெரியுது குழுவுக்கு உண்டான குறியீடு. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பொன்னை பரியனல் பொற்கொள்ளர் பயன்படுத்துவது. இப்போ பொண்ணு இருக்குன்னா அந்த பொண்ணை பொற்கொள்ளர்கள் எப்படி சொல்றாங்கன்னா, போய் அந்த பொண்ணு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றது இல்லை, அதை பரிங்கிற ஒரு மீனிங் சொல்றாங்க. இந்த பரினா குதிரை மீனிங் வரும், இந்த பரினா பொண்ணை குறிக்குதான். அதுவும் பொற்கொள்ளரோட அந்த டீமுக்கு மட்டும் தெரியும். ஆடையை காரை எனல் யார் சொல்லியிருப்பா? யானை பாகர்கள் சொல்லியிருக்காங்க. யானை பாகர்கள் என்ன சொல்றாங்க? ஆடைய அதை ஆடைன்னு சொல்றது இல்ல, காரைன்னு அவங்க டீமுக்கு மட்டும் தெரியுற மாதிரி பேசிக்கிறாங்க. ஸோ இவ்வளவுதான் இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு, இவ்வளவுதான் முடிஞ்சது. Thank you.